அரசாங்கத்தில் பணி செய்கிற ஒரு சகோதரர் எனக்கு தெரியும், பெரிய ஆபீசர் கவர்மெண்ட்ல. அவருக்கு தனி அறை, அவருக்கு செக்ரட்டரி பிஏ எல்லாம் இருப்பாங்க பக்கத்து அறையில். இவர் போன உடனே பெரிய டேபிள், அதில் உட்கார்ந்துருப்பார். அவர் சொல்லுவார், என் பக்கத்தில் ஒரு சேர் போட்டுருங்க. அந்த பியூன் கொண்டு வந்து ஒரு சேரை போட்டுருவான், அவ்வளோதான். இவர் பக்கத்தில் அதில் யாரும் உட்கார அனுமதிக்க மாட்டார். யார் வந்தால் முன்னால் உட்கார்ந்து பேசணும். ஆரம்பத்தில் பியூனுக்கு புரியல, எதுக்கு இந்த ஆஃபீஸர் பக்கத்தில் ஒரு சேர் போட்டு வச்சுருக்காரு, என்ன நடக்குன்னு அப்பப்போ எட்டி பார்ப்பாராம். ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, தனியாக இருக்கும். ஒரு நாள் கேட்டுட்டார், சார் எதுக்கு தான் இந்த சேர் போட்டிருக்கீங்க தனியாக? அவனை கேட்டால், என் கூட எப்பவுமே இயேசு இருக்கணும், என் வேலையிலும் இயேசு என் கூட இருக்கணும். நான் வந்தவுடனே ஜெபம் பண்ணுவேன், இயேசுவே இங்கே உட்காந்து என் வேலையை நீங்கள் கவனிக்கணும், உதவி செய்யணும் ஜெபம் பண்ணுவேன். உன் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இயேசு இங்கே இருக்கிறாரு. அதானே உங்கள் அறைக்குள்ளே வந்தாலே ஒரு தெய்வீக பயம் வருது சார், உங்கள் அறை வந்தாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னானா. இதுதான் ரகசியமா? ஆமாம், இயேசு இருக்கிறார். ஒரு ஆஃபீஸர் தன்னுடைய சேர் பக்கத்தில் சேர் போட்டு இயேசு என் கூடவே இருக்கிறார். வேலையில் தப்பு நடக்குமா? லஞ்சம் வாங்குவாரா? உங்கள் வியாபார ஸ்தலத்தில், படிக்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல இயேசுக்கு எங்கே இடம் கொடுத்துருக்கிறீங்க? எங்கே இடம் கொடுத்துருக்கிறீங்க இயேசுவுக்கு? இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது ஆண்டவரே, ஜெப அறையில் இருங்க, பூட்டிடுறேன், நாங்கள் வரும்போது என் ஜெபத்தை கேளுங்க, அவ்வளோதான். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க தோல்வி அடைய வேதனைப்பட காரணம் அதுதான். இயேசு ஒரு அறைக்குள்ளே வச்சு பூட்டிடுறேன்னு நினைக்கிறீங்க, இதை தாண்டி வராதுங்க. இங்கே நாங்கள் சண்டை போடுவோம், அப்பப்போ திட்டிக் கொள்ளுவோம், இயேசுவோம். அதெல்லாம் கேட்டு அவங்களுக்கு மனசு வருத்தப்படுவாங்க, வராதுங்க. அதனால தானே சண்டை நடக்குது, அதனால தானே கெட்ட வார்த்தை வருது, அதனால தானே குடும்பத்துக்குள்ள குழப்பம் வருது. இயேசு இருக்கிறத மறந்துடுறோம்ல, இயேசுக்கு இடம் இல்லை. இயேசு அங்க இருக்கிறான்னு தெரிஞ்சா உங்களுடைய வாயின் வார்த்தை எப்படி இருக்கும்? இயேசு அங்க இருக்கிறான்னு தெரிஞ்சா நீங்க என்ன பேசுவீங்க, எப்படி நடப்பீங்க என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்க வீட்டுல இயேசுக்கு எங்க இடம் கொடுத்திருக்கிறீங்க? உங்க ஆபீஸ்ல இயேசுக்கு எங்க இடம் கொடுத்திருக்கிறீங்க? உங்க பிசினஸ்ல இயேசுக்கு எங்க இடம் கொடுத்திருக்கிறீங்க? அவரை எங்க வச்சிருக்கிறீங்க? ஏன் பயம் வருகிறது? ஏன் கலக்கம் வருகிறது? இயேசுவை மறந்துட்டு வாழுகிறோம். ஜெப நேரத்தில் மட்டும் கூப்பிடுகிறோம், அப்புறம் இயேசுவை மறந்து விடுகிறோம். ரோட்ல நடந்தா கூட உங்க பக்கத்துல இயேசு இருப்பார். பஸ்ல ஏறி உட்கார்ந்து உங்க பக்கத்துல இயேசு இருப்பார், அதை விசுவாசிங்க. ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்த இயேசு அந்த ட்ரெயின்ல உங்களோடு இருப்பார். நீங்க போகிற இடத்துல எல்லாம் இயேசு உங்க கூடவே இருப்பார். அவர் கூடவே இருக்கிற ஒரு தெய்வம்.
அல்லேலூயா சொல்லுங்க. அவர் எங்க வச்சிருக்கிறீங்க? பேதுரு பார்க்கிறார், ஆண்டவரே படகுல இருந்த ஆபத்து, உங்க பக்கத்துல வந்துடுறேன், எனக்கு கட்டளை கொடுங்க, கடல் மேல நடக்கணும்னா உங்க கட்டளை இல்லாம நான் வர முடியாது. இயேசு பார்த்தார். பேதுருக்கு ஒரு நல்ல ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம், இயேசு நடந்தா நானும் நடக்கணும். அதுவும் சும்மா அந்த படகை சுற்றி ஓடி விளையாடுவதற்கு அல்ல, மேஜிக் காண்பிப்பதற்கு அல்ல, இயேசு பக்கத்தில் போயிடணும், சேஃபாக இருக்கலாம். அப்படி நல்ல இருதயம். இயேசு உடனே, பேதுரு வாயை மூடு, நீலாம் நடக்க முடியாது, நான் உன்னுடைய குரு, உன்னுடைய எஜமான், நான் ஆண்டவர், நான் நடக்க முடியும், நீலாம் நடக்க முடியுமா? வாய் மூடு சும்மாரு அப்படியே சொன்னார் இயேசு. இயேசு என்ன சொல்லுகிறார்? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இதுல பெரிய காரியத்தை செய்வான். அதான் தகப்பனுடைய விருப்பம். இயேசு ஒரு குருவாக எஜமானனாய் நடந்து கொள்ளவில்லை, ஒரு தகப்பனாக. நீ கடல் மேல நடக்கலாம் பேதுரு, கம் வா, உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன், கட்டளை கொடுக்கிறேன், கம். இயேசுக்கு அது சந்தோஷம். ஆண்டவர் பொறாமை கூட மாட்டார். என்னை விட உன்னை வச்சு பெரிய காரியமா? இயேசுவை தொட்டு சுகமானாங்க, இயேசு தொட்டவங்கெல்லாம் சுகமானாங்க. இயேசு நிழல் பட்டு சுகமானதா பைபிள் எங்கேயாவது இருக்குதா? இயேசு நிழல் பட்டு சுகமானதா? இல்லை. ஆனால் பேதுரு நிழல் பட்டு சுகமானாங்களா? பைபிள் இருக்குது. அப்ப இயேசு பொறாமப்பட்டாரா? என்ன விட நீ பெரிய ஆளா பேதுரு, ஓ நிழல் பட்டுல சுகமாகணும் அப்படின்னு நினைச்சாரா? இல்லை. அதான் தகப்பனுடைய சந்தோஷம். உங்களையும் அப்படிதான் ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். உங்க மூலமாக ஆண்டவர் மகிமைப்பட விரும்புகிறார். நம்ம அதை புரிந்து கொள்ளாமலேயே வாழுகிறோம். இயேசு எப்படிப்பட்டவர் என்று நமக்கு தெரியல, கிறிஸ்தவர்களுக்கே தெரியல. இதான் நம்முடைய பிரச்சனை. இயேசுடைய இருதயம் எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்டவர் நேசர், நம்ம மேல எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார், நம் மீது அவர் எவ்வளவு அன்பு வைத்து தன்னுடைய அதிகாரத்தை கொடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். இதெல்லாம் நமக்கு தெரியல. நம்ம இன்னும் பிச்சைக்கார மாதிரி இருக்க விரும்புகிறோம். ஆண்டவர் எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, எனக்கு தரமாட்டீங்களான்னு அழுது கொண்டு ஆண்டவர் துக்கப்படுகிறார். என் பிள்ளைகளா நீங்க எப்ப மாறுவீங்க? எவ்வளவு காலம் பிச்சைக்கார மாதிரி இருப்பீங்க? உரிமையா கேளுங்க, உரிமையா பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால போய் அற்புதம் செய்யுங்க, பிசாசை துரத்துங்க, வியாதியஸ்தரை குணமாக்குங்க. இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட கிருபை. அல்லேலூயா சொல்லுங்க.